தடை அதை உடை புது சரித்திரம் படை நமது வழி அதை ஒளி புது வழி பிறந்திடும் உறுதி நேராக வழி நேராக வெல்லலாம் காலம் காலர்கள் தூக்கட்டும் காலமெல்லாம் மாறட்டும் தோளோடு தோள் சேரடா தோல்வியினில் வேர்வைகள் கூடட்டும் வேகம் எல்லை மீறட்டும் முன்னோக்கி நீ ஓடடா.
அநியாய அராஜகம் எந்த திக்கு வந்தாலும் அஞ்சாம தட்டி கேட்கும் அறிவொளியும் நீதானே. இனத்தை மறந்தவன் தான் என்னாலும் ஜெயிச்சதில்லை, இனத்தோட துரோகின்னு சொன்னவரும் நீதானே.
பெயரை மதுரை விமான நிலையத்திற்கு வைக்க வேண்டும் என்று சொல்லி இந்த மத்திய மாநில அரசுகளை கவன ஈர்ப்பு வகையிலே ரத்தத்தால் கையெழுத்திட்டோம். எத்தனையோ ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் செய்தோம். கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகளாக தொடர் போராட்டங்களை நடத்தி வருகிறோம். ஆனால் செகுடன் காதிலே சங்கு ஊதுவதைப் போல இந்த மத்திய மாநில அரசாங்கம் செவிசாய்க்க மறுக்கிறது. மற்றவர்கள் சொல்லுகின்ற சொல்லுகின்றது போல தேவர் சமுதாயம் என்றாலே ஒரு கிள்ளிக்கீரையாக நினைக்கின்ற ஒரு அவல நிலையை இந்த ஆளுகின்ற அரசாங்கம் நினைத்துக் கொண்டிருக்கிறது. பதினைஞ்சு நாட்களாக நாங்கள் வீதி வீதியாக பிரச்சாரம் செய்கிறோம். வீதி வீதியாக நாங்கள் அனைத்து தரப்பு சமுதாய மக்களை சந்திக்கின்றோம், அனைத்து வியாபார சங்கங்களை சந்திக்கின்றோம். ஆனால் அரசாங்கம் எங்களை அழைத்து பேசவில்லை. பேசி நாங்கள் மீண்டும் நாங்கள் மதுரை விமானத்திற்கு தேவரையா பெயரை வைப்போம் என்று அவர்கள் உறுதி கொடுப்பதற்கு கூட தயங்குகிறார்கள் என்று சொன்னால் எங்க தேவமாரெல்லாம் ஒண்ணு சேர மாட்டாங்கன்னு நினைச்சிட்டான். எங்களுக்கு ஒரே மையப்புள்ளி, எல்லா கட்சி தலைவனுக்கும் எல்லா கட்சி தலைவனுக்கும் சவால் விடுகிறோம். உங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் தலைவர் இருக்கா? ஆனால் எங்களுடைய தலைவன் உயிரோடு இல்லை. வங்கத்தை செய்யும் நேதாஜி உயிரோடு இல்லை. அப்படிப்பட்ட தெய்வங்களை வணங்கி நாங்கள் போராட்டத்தில் இறங்கியிருக்கிறோம். இந்த போராட்டம் ஒரு காலம் ஓயாது. இந்த போராட்டம் தொடர் போராட்டமாக ஆகும். தாழ்த்தப்பட்டவர்களை மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் அழைத்து சென்று அனைத்து தரப்பு மக்களின் தேசிய தலைவராக இருந்தவரை அந்த தாழ்த்தப்பட்ட மக்கள் மனதிலே விஷத்தை விதைத்து சில அரசியல் பிறப்பு நடத்தக்கூடிய சாதிய பிறப்பு நடத்தக்கூடிய பேடிகள் அவரை ஒரு பகைவனாக, ஒரு ஜாதி வரியனாக சித்தரித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அரசியல் செய்கின்ற சில அரசியல் கட்சிகள் தான் அதிலே தேவரை இழிவாக நினைக்கிறார்களே தவிர அனைத்து தாழ்த்தப்பட்ட மக்களும் தெய்வ திருமண ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பெயரை மதுரை விமானத்திற்கு வைக்க வேண்டும்.
ஆறாம் கிளாஸ் பாட புத்தகத்துல தேசியம் காத்த செம்மல் என்ற ஒரு பாடம் இருந்தது. அதை இத்தனை தலைவர்கள் இருக்கிறார்கள், இரண்டரை கோடி முக்குலத்தோர் சமுதாயம் இருக்கிறது. இத்தனை பேரையும் மறைத்து இத்தனை பேரையும் புறம் தள்ளிவிட்டு அவர்கள் முத்ரா அந்த பாடத்தை எடுத்தார்கள். முத்ரா இந்த வருடம் முத்துராமலிங்கனார் போட்டான் போன வட்டம், இந்த வட்டம் முத்துராமலிங்கர்ன்றான். மாமன்னர் மருதுபாண்டியருடைய வரலாறு இந்த பாடப்புத்தகத்திலிருந்து நீக்கப்பட்டது. ராஜராஜ சோழனுடைய வரலாறு பாடப்புத்தகத்திலிருந்து நீக்கப்பட்டது. இன்றைக்கு நம்முடைய கருவறை என்று சொல்லக்கூடிய தெய்வ திருமணம் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய பெயரும் சுருக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு காலம் இனிமேல் தேவரின தேசபக்தி முன்னணி ஒரு காலம் இந்த விஷயத்தில் பின்வாங்காது. தொடர்ந்து மக்களுடைய சமுதாய செஞ்சோற்று கடனை பார்வர்ட் பிளாக்காருக்கு சாதி கிடையாது, பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு சாதி கிடையாது. ஆனால் இந்த சமுதாயத்தில் பிறந்ததற்காக செஞ்சோற்று கடனை தீர்ப்பதற்காக இங்கே இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களும் ஒன்று சேர்ந்திருக்கிறோம். இனி இந்த போராட்டம் தொடர் போராட்டமாக இருக்கும். நாங்கள் நீதிமன்றத்திலே போய் ஆறாம் கிளாஸ் பாட புத்தகத்தில் தேவர் பெயரை சேர்க்கணும்னு சொன்னோம். ஆனா அதுக்கப்புறம் சேர்த்துட்டு கேலியும் கிண்டலுமா ஒரு தாத்தாவும் பேசியும் பேசி பேசிக்கிற மாதிரி காமராஜரே முத்துராமலிங்க தேவருக்கு பிளேக் நோய் வந்துருச்சான், அதனால எழுதிருக்காங்க புத்தகத்துல, பள்ளி படிப்பு அதனால விட்டுட்டாரா. கமுதி காலேஜ்ல பார்லிமெண்ட்ல மூணு பேர் பேசினாரு. கமுதி காலேஜ்ல சாயல்குடி ஸ்கூல்ல மூணு மணி நேரம் இங்கிலீஷ்ல பேசினாரு, நல்லா பேசினான்னு சொல்லி காமராஜர் தட்டி கொடுத்தாரா, அப்படி எழுதிருக்கா அந்த வட்டம். அப்ப எந்த அளவுக்கு உங்களை பூரா அவன் நினைச்சு வச்சிருக்கான். எங்களை விட்டுருங்க. இந்த நாட்டுல தேவமாரெல்லாம் இருக்கீங்களா இல்லையான்ற அளவுக்கு சந்தேகம் ஆயிருச்சு. தேர்தல் கரிப்பு கருத்து கணிப்புல இந்த பார்வர்ட் பிளாக் ஒரு சதவீதம் போட்டு எல்லா பத்திரிகையும் எல்லா பத்திரிகையும் எல்லாம் இருக்கக்கூடிய பாமக இந்த பகுதியில கட்சியே இல்ல, பாமக எல்லா கட்சிக்கும் கருத்து கணிப்பு சொல்றான். ஆனா பார்வர்ட் பிளாக் தென் தமிழ்நாட்டுல பசும்பொன் முத்துராமலிங்க சொல்லு பேரை சொல்லி பறக்கக்கூடிய அந்த புலிப்படிக்கு ஒரு பெர்சன்ட் வாக்கு கூட சொல்லல. அப்ப நம்மளாம் என்ன நிலையில இருக்கிறோன்றதை நீங்க தெரிஞ்சுக்கணும். இந்த தேவ தலைவர்லாம் ஒண்ணு சேரல ஒண்ணு சேரலன்னு சொன்னீங்க. எல்லா தலைவரும் மையப்புள்ளியில நிக்கிறோம். இருபத்தி ஏழாம் தேதி இருபத்தி ஏழாம் தேதி மதுரை விமானத்திற்கு தேவர் வேறு வைக்கும் வரை சாகும் வரை உண்ணாவிரத போராட்டத்தை மேற்கொள்ளுவோம். தொடர்ந்து முருகட்சி மாமா, நான், செந்தூர் பாண்டியன், இன்னும் சில தலைவர்களை கலந்து பேசி தொடர் உண்ணாவிரதம் இருப்போம். நீங்கள் வெற்றி பெற்றால் மாலையோடு வாருங்கள், மாமா சொன்ன மாதிரி வாக்கரிசியோடு வாருங்கள் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தலைவர்கள் பூரா நீங்க ஒன்று சேரணும் அப்படிங்கிறது உங்களுடைய நெடுநாள் ஆசை. இளைஞர்கள் என்ன தலைவர்கள் ஒன்று சேர மாட்டேங்கிறாங்களே, ஒன்று சேர மாட்டேங்கிறாங்களே ஏகப்பட்ட ஆதங்கங்கள். ஆனா அந்த உங்க ஆதங்களை ஆதங்கத்தை அன்னைக்கு பசும்பொன் ஐயா தெய்வீக திருமணம் உபதேசம் ஆலயத்துல உட்கார்ந்து போது நான் உட்கார்ந்து பேசிட்டு போகும்போது தலைவர்களை பூரா ஒன்று சேர்க்கவே முடியாது. நான் கட்டாயம் செய்வேன். என்னைய பொறுத்த அன்னைக்கு எல்லார்ட்டையும் இறங்கி பணிவாக போகக்கூடிய ஆள், பெரிய ஆள் சின்ன ஆளுங்கிற ஈகோ எங்களை பொறுத்தவரை என்னைய பொறுத்தவரை என்னைக்கு இருக்காது, சில பேர் ஆளுக்கு இருக்காது. ரொம்ப உயர்வானவங்க கேட்பாரு. எல்லார்ட்டையும் அதே மாதிரி ஒவ்வொருத்தர்கிட்டையும் நான் பேசுறேன், உங்க எல்லாத்தையும் நான் ஒன்று சேர்ப்போம், நீங்க எல்லாரும் ஒன்று சேருவீங்கன்னு அன்னைக்கு நான் பேட்டியிலேயே நான் சொல்லியிருந்தேன். ஆனா அதே மாதிரி தலைவர்கள் பூரா இன்னைக்கு நம்ம வந்து சேர்ந்தாச்சு. அடுத்து செய்ய வேண்டியது என்னன்னா நீங்க தான் ஓரளவுக்கு இன்னைக்கு முழு எழுச்சி நான் சொல்லுவேன். இன்னைக்கு வந்து அமைப்பு ரீதியா நீங்க வந்திருக்கிறீங்க. பொதுமக்கள் அத்தனை பேரும் இன்னைக்கு திரண்டிருந்தாலும், ஆனா அகனக்கான நிப்பாட்டி வச்சுட்டாங்க. வரக்கூடிய ஆட்கள் நிப்பாட்டி வந்தாங்க. இனிமே நம்ம எல்லோரும் இதே கட்டத்துல வாட்ஸ்அப் பிரச்சனையோ ஒரு தலைவர் போறீங்கன்னா எங்க முருகன் கூப்பிட்டிருக்காரு, பாண்டியார் கூப்பிட்டிருக்காரு, சேதுராமன் கூப்பிட்டிருக்காரு, மூர்த்தி கூப்பிட்டிருக்காரு, ஜோதிபுரம் கூப்பிட்டிருக்காரு. ஏதோ தேவமாத்திரம் அதை முதல்ல உணரணும். இந்த தலைவர் கூப்பிட்டாங்க, அந்த தலைவர் போயாச்சுன்னா பிரச்சனைன்னு வரும்போது எந்த அமைப்பா இருந்தாலும் எல்லோருக்கும் நீங்க சப்போர்ட் பண்ணணும். அந்த நிலைக்கு நீங்க உங்களை பொறுத்த தேவரையா
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். மாநில அரசை கண்டிக்கிறோம், மாநில அரசை கண்டிக்கிறோம். சூட்டிடு, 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 சூட்டிடு. மதுரை விமான நிலையத்திற்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பெயரை சூட்டிடு.
அந்த இது வந்து இது வை அந்த இது அந்த இது போட்டுக்கோங்க.
தமிழக அரசே, தமிழக அரசே,
ஏர்போர்ட்டுக்கு முத்துராமலிங்க தேவர் பெயர் வைக்க சொல்லி,
தயங்காதே, தயங்காதே. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பெயர் சூட்ட தயங்காதே,
அதாவது ட்ரெயின் ட்ரெயின்.
தயங்காதே, தயங்காதே. போராட்டம். மதுரை விமான நிலையத்திற்கு மத்திய அரசு தேவரையா பெயரை பரிந்துரை பண்ணியிருக்காங்க. ஆனா வந்து மாநில அரசு அவர் பெயரை பரிந்துரை பண்ண தயங்குறாங்க. வேணும், விரைவில் பரிந்துரை பண்ண வேணும். அப்படி இல்லைன்னா இந்த போராட்டங்கள் தொடர்ந்துகிட்டு தான் இருக்கும். இந்த போராட்டம் இன்னைக்கு ரயில் மறியல் போராட்டம், அடுத்த போராட்டம் மதுரை விமான நிலையத்தை தான் முற்றுகையிட்டு பண்ணுவாங்கிறது இந்த முக்குலத்து புலி அமைப்பு சார்பாக நான் இந்த பேட்டியின் வாயிலாக கூறுகிறேன், இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக கூறுகிறேன்.
உங்க பேர் என்ன?
ஆறு சரவணத்தேவர்.
அதாவது போராட்டம் வெற்றி பெற்றிருக்கிறது. அடுத்த கட்டமாக வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி வருகின்ற இருபத்தி ஏழாம்.